ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்ப எமோஷ்னலான ஒரு வீடியோன்னு சொல்லலாம். அவங்க இருக்கும்போது அந்த எமோஷ்னல் ஆகக்கூடாது அப்படின்றதுனால மட்டும்தான் எனக்கு வந்து எமோஷ்னல் ஆகாமல் இருந்தேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க ரொம் ரொம்பவே உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப ஸ்வீட் அவங்க. போன வாட்டியும் சரி அதே மாதிரி எனக்கு வந்து ஸ்நாக்ஸு நிறைய பொருள் வாங்கிட்டு வந்தாங்க. அப்போ வந்து என்னால் வீடியோ போட முடியல. இன்றைக்கும் சரி அதே மாதிரி அவங்க வந்து என்னை வந்து ஒரு சிஸ்டராக ஃப்ரெண்டாக நினச்சி அவங்க வந்து இந்த அளவுக்கு வந்து செய்கிறது எனக்கு ரொம்பவே வந்து ஆச்சரியமாக இருக்குது. யாருமே இந்த ஒரு இதில் வந்து யாருமே யாருக்கும் யா இப்போ சொந்தக்காரங்களே சொந்தக்காரங்க இல்லை அப்படின்னும்போது மற்றவங்க வந்து நம்மளுக்கு ஆயிடுவாங்களா அப்படின்ற மாதிரி தான் இப்போது இருக்கிற சுச்சுவேஷனும் சரி யுகமும் சரி போயிட்டுருக்கு. அந்த ஒரு இதுலேயுமே வந்து அவங்க வந்து எனக்காக இந்த அளவுக்கு செய்கிறது நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். கண்டிப்பாக அவங்க வீட்டுக்கு எப்பயாவது டைம் கிடைக்கும்போது நான் போகணுன்னு ஆசைப்பட்றேன். ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டேன் உண்மையாகவே. முதல்ல நம்ம வந்து அவங்க வந்து வந்தது, அதுக்கப்புறம் போகும்போது வீடியோவும் கொஞ்சம் எடுத்திருந்தேன், அதை பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன கொடுத்துருந்தாங்கன்னு அதையும் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் நான் கொஞ்ச நேரம் பேசிட்டே இருந்தேன்னா ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டு நான் வந்து தூங்கிடணும் அப்படின்ற மாதிரி, ஐயோ அழுதுருவேணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அதனால தான் சாரி தூங்கிடுவேணும்னு சொல்லிட்டேன். என்னால் அவங்க அந்த இதுலேருந்து வெளில வர முடியல. அந்த எப்படி சொல்கிறது, அந்த ஒரு சந்தோஷம் அப்படின்ட்டுலாம் உங்களுக்கே என்னோடய ஃபேஸில் இருந்து தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு ஃபீல்லேருந்து என்னால் வெளியில் வர முடியல இன் இன்னும் வரைக்கும். அவங்க ஸ்டிச் பண்ண ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க, அதையும் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். சாரீஸ் அதெல்லாமே. வாங்க இப்போ வீட்டுக்குள்ளே போகலாம். எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? போன வாட்டியே நான் வந்து இவங்களை வச்சு வீடியோ எடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அப்போ வந்து வீடியோ எடுக்க முடியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு பைத்தியம் ஓடிட்டுக்கிட்டு இருக்கு. என்னென்னா நைட்டில் வந்து வந்த வந்தாங்க. அதுவும் இல்லாமல் மழை டைம் வேறு, பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தது. நான் அந்த டைமில் எனக்கும் மைண்ட் இல்லை, அது உடனே வேறு வந்துட்டாங்களா, எதுவுமே பாவம் இவங்களுக்கு நான் எதுவுமே செய்யலை. இன்றைக்கும் பாருங்கள், அப்படியே பதினொன்றரை மணிக்குன்னா ஷார்ப்பாக பதினொன்றரை மணிக்கு வந்திருக்காங்க. நான் எப்படியும் பன்னெண்டு மணி ஆகிடும் வரதுக்குள்ளே, ஏதாவது செஞ்சு வச்சிடலான்னு சொல்லிட்டு சீக்கிரம் சீக்கிரமாக கடகடன்னு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்தால் தான் வந்து ரெடி ஆகிட்டு நின்றுட்டுருக்காங்க. சிஸ்டர் அவங்க பேர் சொல்லுங்கள்.
என்னோட நேம் வந்து ரஞ்சனா. எனக்கு கொஞ்சம் ஷையா இருக்கும், நீங்களே பேசிடுங்க.
இவங்க மத்தத்தில் தான் மத்தத்தில் தான் இருக்காங்க. ப்ளவுஸ் வந்து கொடுக்க வந்திருந்தாங்க. ஃபஸ்ட்டு டைமே நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். பட் அவங்களோட ப்ளவுஸில் வந்து நிறைய மிஸ்டேக் இருந்துச்சு. அதை தாண்டி நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கேன். அவங்க வாயாலே நீங்கள் வந்து ரிவ்யூ கே கேட்குறேன் நான் அவங்கக்கிட்ட. நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருக்குது?
உண்மையா சூப்பரா இருந்தது.
அதனால தான் திருப்பி கொண்டு வந்திருக்கேன்.
ஆ ஃபஸ்ட்டு டைம் நான் வந்து ஆல்ரெடி போன ரெண்டு நாளுக்கு முன்னாடியே வந்து வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து லாஸ்ட்டில் வந்து இவங்கக்கிட்டே வீடியோ வந்து எடுத்து, ஏன்னா எனக்கு ஞாபகம் இல்லை, எடுத்தது மாதிரி தான் ஞாபகம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சிஸ்டர்கிட்ட சொல்லி வீடியோ அவங்களும் எனக்கு சலிக்காமலே எடுத்து கொடுத்தாங்க. எவ்வளோ ஸ்வீட்னா அவ்வளோ ஸ்வீட்டு. எனக்கு உண்மையாகவே இவங்க வந்ததுன்னா அவ்வளோ ஹாப்பி ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு டைம் பேசும்போது கொஞ்சம் ஷையாக இருந்துச்சு. ஆனால் செகண்ட் டைம் தேர்ட் டைம் நான் செகண்ட் டைமில் வந்து வீட்டில் இல்லை, வந்து ப்ளவுஸ் எடுத்துகிட்டு போனாங்களே, அவங்களே வந்து அவங்களே எடுத்துகிட்டு போகிறாங்க. அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நான் என் ஹஸ்பண்ட் லீவ் டைமில் வந்து உங்கள் வீட்டுக்கு வரேன். அதுக்கு நானே எடுத்துகிட்டு வந்து தரேன்.
கண்டிப்பா வாங்க. ஓகே.
இன்றைக்கி வந்து திருப்பி வந்து ப்ளவுஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு நீங்களே பாருங்கள். நான் வந்து பேக் கேமரா காமிக்கிறேன். எனக்கே ஒரு மாதிரி ஷை ஷை ஆயிடுச்சு. நம்ம ஃபேமிலியிலேருந்து யாரும் இந்த மாதிரி இல்லையா அப்படின்ற ஒரு ஃபீல் கொடுத்துருச்சு. இந்த வாட்டி நான் எமோஷ்னல் ஆகக்கூடாது, ரொம்ப ஸ்மைலியாக இருக்கணுன்றதுனால மட்டும்தான் ரொம்ப ஸ்மைல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நான் சிரிச்சுட்டே இருக்கேன்னு யாராவது ஏதாவது சொல்ல போறாங்க.
உண்மையாகவே இந்த மாதிரி ஆ அப்படியெல்லாம் இல்லை. யாராவது ஏதாவது சொல்ல போகிறீங்களா நீங்கள்? இவங்களுக்காக வந்து ஒரு ரெட் கலர் ஹார்ட் அனுப்புங்க பார்க்கலாம், எவ்வளோ பேர் அனுப்புறீங்கன்னு சொல்லிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்க வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். சரி வாங்க, இப்போ என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம்.
காமிக்கவா?
ஆ இங்கே பாருங்கள், எனக்கு சீர் கொண்டுட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இதுதான் அவங்க ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்காக இந்த சாரியும் இதுவும் வந்து கொண்டுட்டு வந்திருக்காங்க. ஓகே, thank you.
சரி.
பாருங்க என்னென்ன எல்லாமே சீர் கொண்டுட்டு வந்திருக்காங்க. எனக்கு இது பார்க்கும்போது ரொம்ப எமோஷனலாக அது உண்மையாகவே.
அச்சச்சோ! அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சிஸ்டர் மாதிரி தானே.
Thank you. Okay, இப்போ வந்து கிளம்புறாங்க.
Okay, bye bye, miss you, bye.
பாய் பாய், ரொம்ப miss you. வாங்க போகலாம்.
ம்.
பாருங்கள் அவங்க கொடுத்தது. அப்போ ஒழுங்காக அவங்க இருக்கும்போது காட்ட முடியல. வாழைப்பழம், அதுக்கப்புறம் முறுக்கு, அதுக்கப்புறம் மாதுளப்பழம், தேங்காய், எனக்கு பிடிச்ச ரொம்ப பிடிச்சதா அதிரசம். இவ்வளோ கொண்டுட்டு வந்திருக்காங்கன்னு நீங்களே பாருங்களேன். ரொம்பவே பிடிச்சிருக்கு. சிஸ்டர் வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப thank you. அதுக்கப்புறம் வந்து லட்டு கொடுத்துருந்தாங்க. நாலு லட்டுவில் நான் ஒன்று சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் மஞ்சள் கயிறு, கொம்பு, குங்குமம், அதுக்கப்புறம் வள் வளையல், வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறம் இந்த தட்டு முழுக்க வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. உண்மையாக ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சி. Thank you sister. அதுக்கப்புறம் வந்து இதுதான் அந்த சாரீ. இதுக்கு வந்து ஓனாக நீங்களே வந்து டிசைன் பண்ணிவிடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொன்னாங்க. சாரீ மட்டும் செம்ம சூப்பராக இருக்குது. இது ஒன்று, இது ஒன்று, ரெண்டு சாரீ கொடுத்துருக்காங்க. முன்னாடி ரெண்டு இப்போ சாரீ கொடுத்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தாங்க. இது வந்து மு முழுக்க அவங்களுக்கு மட்டும்தான். இந்த ரெண்டு சாரியுமே சூப்பராக இருக்குது.
எந்த சாரீ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போ வாங்க, நம்ம வந்து என்ன சமைச்சிட்ருக்கேன். நேற்று ஃபுல்லாக சண்டே அப்படின்றதுனால ஃபுல்லாக எல்லாமே நீட்டாக எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குல்ல இப்போ பார்க்க. நேற்று ஹஸ்பண்டுமே நிறைய ஹெல்ப் பண்ணார். இந்த இடத்துல எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தார். கிச்சனில் ஃபுல்லாக பாத்திரம் கழுவிட்டு வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இங்கே எல்லாமே நான் வந்து வெஜிடபிள் ரைஸ் வந்து பண்ணியிருக்கேன். இன்னும் ஓப்பன் ஆகலை. அவர் வர்றதுக்குள்ளே செஞ்சிடணும்னு சொல்லிட்டு செஞ்ச செஞ்சேன். இது வந்து வெங்காயம் பச்சடி. எனக்கு ஸ்டிச்சிங் பண்ணுறது எல்லாமே இருக்குது. இந்த போர்டு வந்து ஒருத்தவங்க கேட்டாங்கன்றதால எடுத்துகிட்டு வந்திருந்தேன். வெளில பார்த்தீங்களா எவ்வளோ வெயிலாக இருக்குது. பரவாயில்ல இன்னைக்கு. இங்கே பாருங்கள், பூ வந்து வந்திருக்கு. வெள்ளை கலர் பூ, சாமந்தி. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. அது இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதுதான் நம்மளோட என்ட்ரன்ஸ். இன்னைக்கு பூஜைலாம் பண்ணியிருந்தேன், அதையும் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் வாங்க. இது வந்து ஒருத்தவங்க கொடுத்தது ஸ்டிச் பண்ண லெஹெங்கா. அதை ஸ்டிச் பண்ணிவிட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். உங்ககிட்ட பர்மிஷன் வாங்கிக்கிட்டேன். எவ்வளோ அழகாக இருக்குல்ல. காலையில் ஏற்றின விளக்கு இன்னுமே எரியும். அது என்னவோ எனக்கு விளக்கு எரிஞ்சால் அவ்வளோ ஒரு ஃபீல் இருக்கும். பிரசாதம் வந்து இதுதான் வைக்கிறேன். எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அவர் வரல இன்னும் சாப்பிட்றதுக்கு. வந்ததுக்கப்புறம் அவர் நான் செஞ்சது எப்படி இருக்கு என்ன இதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து டேஸ்ட் பண்ணி காட்ட சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வரட்டும், வந்ததுக்கப்புறம் காமிக்க. என்ன பண்ணுறேண்ணா, வந்த உடனே க குக்கர் எடுத்துகிட்டு வாங்க.
என்ன சாப்பிட?
இன்னைக்கு போய் சொல்லி சாரை வந்து இது பண்ணி வச்சுருந்தேன்.
ஏ ବୁଢ଼ୀର ନେଇଦେଲୁ।
ஆ இவே லைட் போடு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா?
ଲାଇଟ୍ ଗରମ ଲାଗୁଛି।
அதுவா, அது வந்து ஒரு சிஸ்டர் கொடுத்தாங்க. உட்காரு, தட்டு எடுத்துட்டு வாங்க.
யார் கொடுத்தா? தட்டு என்ன பண்ற?
தட்டு கரண்டி எடுத்துட்டு வாங்க. அப்படியே வேலை வாங்குறேன்னு நினைக்காதீங்க.
ஏ என்ன பிஸ்கெட் கொடுத்துங்க?
பிஸ்கெட்டு டீ வச்சுருந்தேன், அவ்வளோதான். அவங்களுக்கு இருக்கு சொன்னேன்.
அது யாரும் இல்லையா?
ஆ
வேற ஒன்றும் இல்லை.
வேற ஒன்றும் இல்லை. அங்கே இருக்கு பாருங்க தட்டு, அங்கே வச்சுருக்கேன் எல்லாமே.
எங்க வச்சிருக்கே?
தட் தட்டு கீழே இருக்கு பாரு செல்ஃபில்.
ஆ
சம்ச் இதை எடுத்துட்டு வா, அங்கே இருக்கு பாரு.
குல்ஃபி.
அங்கே இருக்கு பாரு, அதுவே எடுத்துட்டு வா. அட கடவுளே கடவுளே.
ରହୁନି ଚାମଚ କାଇଁ
சரி எடுத்துட்டு வா, ஏதோ ஒன்று எடுத்துட்டு வா.
ପଡ଼ିକି ସେ
நீ தமிழில் பேசு, ஹிந்தி ஒடியாவில் பேசாத.
ତାମିଲ தெரியாது.
ஆ உனக்கு தெரியாதுன்னா ஆகணும்னு சொல்லு. காற்று போயிடுச்சா பாரு, காற்று போயிடுச்சா?
ତାମିଲ தெரியாது.
அட கடவுள், லேட்டா.
ମୁଁ ଭାବୁଥିଲି ଆଜି ଏଇ ଖାଇବା ହେଇଛି ଓ।
இங்கே பாருங்க, இது செஞ்சால் மட்டும் இருங்க, ஏங்க இருங்க, தண்ணி வந்துடுது.
தண்ணி வந்தா டைம் ஆயிடுச்சா, நான் தண்ணி வந்தது என்ன பண்ண?
சரி எடு. இன்னைக்கு சாப்பாடு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அவங்க வந்தாங்களா? அவங்க கிட்ட பே அவங்க வந்தாங்களா?
என்ன பண்ணுங்களா லேட் ஆயிருக்கு?
பேசிக்கிட்டே இருந்தோமா, அதனால லேட் ஆயிடுச்சு.
யாரும் வந்தாங்க?
சிஸ்டர் பார்த்து
ஓகே.
அதை மிக்ஸ் பண்ணுங்க. இதுதான் எடுத்துகிட்டு வந்தியா?
ம்.
அதில் போய் மிக்ஸ் பண்ண முடியுமா?
என்ன சாதனா நல்லா இருக்கு.
மிக்ஸ் பண்ண, ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணால் தான் அது வந்து எல்லாம் இறங்கும். அவசர அவசரமாக செய்து செம்ம சூப்பராக இருக்குது பாருங்களேன். நல்லா இருக்கா? ம் இதில் போட்டு
சரி, அந்த பக்கம் அந்த பக்கம் சொல்லு, அந்த பக்கம்.
ஃபேன் கிட்ட வந்துட்டோம். என் ஃபோன் கொஞ்சம் ஹேங் ஆகிறதுனால திருப்பி கட் பண்ணி எடுத்தேன். அது அங்கே உட்காந்து தான் சாப்பிட முடியாது, இங்கே ஃபேன் இருக்குன்றதுனால இங்கே கொண்டு வந்து சாப்பிட்றோம். டேஸ்ட் பண்ணி பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. போதும் போதும் போதும், அது சைடில் போடுங்க. சூடு. அவர் வந்து பன்னெண்டரைக்கே ஃபோன் பண்ணிவிட்டு எனக்கு வந்து பலாவ் தான் வேணும், வெஜ் பலாவ் தான் வேணும் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், சும்மா சொன்னேன், எனக்கு பருப்பு குழம்பு சோறு மட்டும் தான் அப்படின்ட்டு. ஐயோ போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மூஞ்சி சிரிக்கிட்டார். ஓகேவா, ஹாப்பியா? ஆ ச டேஸ்ட் பாரு, கொஞ்சமாக எடுத்து
ஆ, டேஸ்ட் நல்லா இருக்கு.
இங்கே பார்த்து சொல்லு, நல்லா இருக்கா?
பியூட்டிஃபுல்.
இந்த வாயால் பியூட்டிஃபுல்லுன்றது இங்கே பாரு. எனக்கு ଦେଖୁନୁ ଗୋଟେ ଫଟୋ ଉଠାଇଲେ।
ஆ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பைத்தியம் பாருங்கள் எப்படி ஆகிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு, நாகப்பாம்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். எனக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு. பாய் எல்லாருக்கும், இஷ்குவால் பாய்.